என் பெயர் ஹன்சிகா. எனது திருமணம் சமீபத்தில் நடந்தது. என் கணவர் வீட்டில் என் கணவரும் என் மாமனாரும் மட்டுமே இருந்தார்கள். இந்த சம்பந்தம் எங்கள் வீட்டிற்கு வந்தபோது என் பெற்றோர்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இந்த காலத்தில் குறைவான உறுப்பினர்கள் உள்ள குடும்பத்தில் தங்கள் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க யார்தான் விரும்ப மாட்டார்கள். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எனது திருமணம் ஒரு கிராமத்தில் நடந்தது. நான் நகரத்தில் படித்த பெண். நகரத்தில் தான் திருமணம் செய்து கொள்ள விரும்பினேன். நான் ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பையனை மணக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். மேலும் இந்த பையனும் நல்ல வேலை பார்க்கிறார் என்று கேள்விப்பட்டேன். அவன் நகரத்தில் வேலை பார்க்கிறான், ஆனால் கிராமத்தில் வசிக்கிறான் என்று எனக்கு தெரிவிக்கப்பட்டது. அவன் காலையில் தனது காரில் நகரத்திற்கு செல்வான், இரவு திரும்பி வருவான். இதை கேட்டு எனக்கு ஒரு நிம்மதி ஏற்பட்டது. ஏனெனில் என் பிறந்த வீட்டிலிருந்து நான் அதிகம் தூரம் செல்ல வேண்டியிருக்காது. பையன் பார்க்க மிகவும் ஸ்மார்ட்டாகவும் படித்தவனாகவும் இருந்தான். அவனது குடும்பத்திலும் 2 பேர் மட்டுமே இருந்தார்கள். என் மாமனாரும் என் கணவரும். என் மாமனாரின் கண் பார்வை கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு முன்பு போய்விட்டது என்று எனக்கு சொல்லப்பட்டது. அவருக்கு கண் புரை நோய் ஏற்பட்டது. சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்கப்படாததால் அவரது பார்வை முழுமையாக போய்விட்டது. இந்த சம்பந்தம் எங்களுக்கு நல்லதாக இருந்தது. இதை மறுப்பதற்கு எந்த காரணமும் இல்லை. அதனால் எனது திருமணம் மிகவும் எளிமையாக நடந்தது. நான் என் கணவருடன் மாமியார் வீட்டிற்கு வந்தேன். திருமணத்தின் முதல் நாளில் கிராமத்து பெண்கள் அனைவரும் என்னை நன்றாக வரவேற்றார்கள். என்னை ஒரு கட்டிலில் அமர வைத்து அனைவரும் பரிசுகளை கொடுத்தனர். எனது மாமியார் வீட்டாரின் திருமண சடங்குகளும் சம்பிரதாயங்களும் எனக்கு மிகவும் பிடித்தன. நான் என் மாமனாரின் ஆசீர்வாதத்தை பெற்றேன். வீட்டு வேலைகளை செய்ய தொடங்கினேன். அவர் மருமகளே, மகளே என்று என்னை அன்பாக அழைப்பார். என் மாமனார் மிகவும் நல்ல மனிதர். ஆனால் நான் வேலை செய்யும் போது அவரை பார்க்கும் போது அவர் என்னையே உற்று பார்ப்பது போல் எனக்கு தோன்றும். பிறகு அவருக்கு பார்வை இல்லை என்பது எனக்கு நினைவுக்கு வரும். இந்த எண்ணம் எனக்கு திரும்ப திரும்ப வந்தது. ஆனால் பிறகு அவர் கண் பார்வையற்றவர் என்பதை மறந்து விடுவேன். எங்கள் வீட்டிற்கு கிராமத்து பெண்கள் வந்து சிறிது நேரம் பேசிவிட்டு செல்வார்கள். என் மாமனார் கிராமத்து மக்கள் மிகவும் அன்பானவர்கள் என்று சொல்வார். என் மாமனார் தன் அறையில் இருந்து வெளியே வரமாட்டார். நாங்கள் இருவரும் நாள் முழுவதும் தனியாக இருந்தோம். திருமணமான அன்றிரவே என் கணவர் நான் அவர் தந்தையை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று எனக்கு புரிய வைத்தார். என் மாமனார் கண் பார்வை இழந்த பிறகு அவர் வீட்டிலேயே இருக்க தொடங்கினார். முன்பு எங்கள் வீட்டில் ஒரு வேலைக்காரி இருந்தாள். ஆனால் அவள் இப்போது வேலையை விட்டு சென்று விட்டாள். அப்போதிலிருந்து வீட்டு வேலையில் சிரமம் ஏற்பட்டிருந்தது. அருகில் உள்ள ஒரு மாமி வந்து சமைத்து கொடுப்பார். ஆனால் இந்த ஏற்பாடு எப்போதும் நீடிக்காது. திருமணத்தின் முதல் இரவில் என் கணவர் என்னை மிகவும் பாராட்டினார்.
மேலும் அவரது தந்தையை நான் எப்போதும் கவனித்துக் கொள்வேன் என்று நான் அவருக்கு உறுதியளித்தேன். காலையில் எழுந்தவுடன் முதலில் நான் என் மாமனாருக்காக காலை உணவு தயாரித்தேன். ஆரம்பத்தில் என் கணவர் கடையில் இருந்து காலை உணவு வாங்கி வந்தார். என்னை ஓய்வெடுக்க சொன்னார். ஆனால் இப்போது நான் வீட்டு வேலைகள் அனைத்தையும் நானே பார்த்து கொண்டேன். ஏனென்றால் இந்த வீட்டில் வேறு எந்த பெண்ணும் இல்லை. நான் என் மாமனாரிடம் வீட்டு வேலைகள் அனைத்தையும் நானே செய்வேன் என்று சொன்னேன். என் பேச்சை கேட்டு என் மாமனாரும் என் கணவரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். என் கணவர், எங்கள் வீட்டிற்கு இப்படி ஒரு பெண்ணைத்தான் தேடினோம் என்றார். நீ அழகாக இருப்பது மட்டுமல்ல, புத்திசாலியாகவும் இருக்கிறாய் என்றார். காலை உணவு மேசையில் நான் அனைவருக்கும் உணவு பரிமாறினேன். என் மாமனார் அவர்களுக்கு என் கையால் எடுத்து வைத்தேன். என் கணவரும் தன் தந்தைக்கு தன் கையால் காலை உணவை ஊட்டினார். அவர் மெதுவாக என்னை பார்த்து புன்னகைத்து கொண்டிருந்தார். என் கணவர் வீட்டில் இருக்கும்போது தன் தந்தையை முழுமையாக கவனித்துக் கொள்வார். அவர் தன் தந்தைக்கு காலை உணவு ஊட்டிய போது என்னிடம், அடுத்த முறை முதல் இந்த பொறுப்பை நீ எடுத்துக்கொள்வாய் என்றார். நான் என் கணவரிடம் மகிழ்ச்சியுடன், ஏன் மாட்டேன், நான் வீட்டின் அனைத்து பொறுப்புகளையும் பார்த்துக் கொள்வேன் என்றேன். என் மாமனார் இப்போதும் எனக்கு முன்னால் அமர்ந்து என்னையே உற்று பார்ப்பது போல் எனக்கு தோன்றியது. என் மாமனாரின் காலை உணவு முடிந்ததும் என் கணவர் அருகில் இருந்த நாற்காலியில் இருந்து எழுந்து என் பக்கத்து நாற்காலியில் அமர்ந்து என் முகத்தை தடவினார். என் மாமனார் எங்களை பார்த்து விடுவாரோ என்று எனக்கு பயம் ஏற்பட்டது. ஆனால் என் கணவர் சைகையால், அவர் நம்மை எப்படி பார்க்க முடியும், அவருக்கு கண் பார்வை இல்லை என்றார். என் கணவர் என்னை மிகவும் நேசித்தார். அவர் வீட்டில் இல்லாத போது நான் துப்பட்டா அணியாமல் வீட்டு வேலைகளை செய்வேன். வீட்டில் வேறு யாரும் இல்லை என்றும் என் மாமனாருக்கும் கண் தெரியாது என்றும் நான் நினைத்ததால் நான் எந்த நிலையிலும் வேலை செய்து கொண்டிருந்தேன். என் மாமனார் முன்னால் கூட அப்படி வந்தேன். என் மாமனார் மிகவும் நல்ல மனிதர். அவரது குணங்களும் மிகவும் நல்லவை. இவ்வளவு நல்ல மனிதரின் கண் பார்வை எப்படி போக முடியும் என்று சில சமயங்களில் எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. என் மாமனாரின் முகத்தில் எப்போதும் புன்னகை இருக்கும். ஒரு முறை என் கணவர் என்னிடம், என் அப்பா மிகவும் நேர்மையான மனிதர். கிராமத்தில் யாரும் அவரை பற்றி தவறாக பேசுவதில்லை. அவர் எப்போதும் மக்களுக்கு உதவி செய்து வந்திருக்கிறார். எல்லோரும் அவரை மிகவும் மதிக்கிறார்கள் என்று சொன்னார். நான் என் கணவரிடம், நீங்கள் உங்கள் அப்பாவிற்கு சிகிச்சை அளிக்கவில்லையா என்று கேட்டேன். என் கணவர், அந்த நாட்களில் எனக்கு நகரத்தில் ஒரு முக்கியமான கூட்டம் இருந்தது. அதனால் நான் சில வாரங்களுக்கு அங்கேயே தங்கியிருந்தேன். அப்பா எனக்கு தன் பிரச்சனையை சொல்லி என்னை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. அவர் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. மெதுவாக அவரது கண் பார்வை போய்விட்டது.
நான் பல நாட்களுக்கு பிறகு வீட்டிற்கு திரும்பிய போதுதான் எனக்கு இந்த விஷயம் தெரிந்தது. அவர் எனக்கு சரியான நேரத்தில் சொல்லி இருந்தால் நான் அவரை நகரத்திற்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்திருப்பேன். ஒருவேளை அவர் குணமடைந்திருப்பார். ஆனால் அவர் சிகிச்சை எடுக்க மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தார் என்றார். அப்பாவை மருத்துவரிடம் அழைத்துச் செல்ல முயற்சி செய்தேன். ஆனால் அப்பா ஒவ்வொரு முறையும் மறுத்து விடுவார். எனக்கு வயது ஆகிவிட்டது. என் வாழ்க்கையில் நான் நிறைய பார்த்து விட்டேன். இப்போது உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டிய நேரம். நீ திருமணம் செய்து உன் வாழ்க்கையை வாழ். நான் என்ன, ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுவேன் என்று அவர் சொன்னார். கவலைப்படாதே, நான் பார்க்க முடியாது, ஆனால் கேட்க முடியும், உன்னை உணர முடியும். நான் உன்னை மகிழ்ச்சியாக பார்க்க விரும்புகிறேன். உன் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று அப்பா சொன்னார். என் கணவர் அப்பாவின் எல்லா வேலைகளும் இப்போது என் பொறுப்பு என்றார். நான் இருக்கும் வரை வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று நான் என் கணவரிடம் வாக்குறுதி அளித்தேன். நான் என் மாமனாரின் பழைய புகைப்படங்களை பார்த்தேன். அவற்றில் அவருக்கு பார்வை இருந்தது. என் அத்தையும் உயிருடன் இருந்தார்கள். என் அத்தை மிகவும் அழகாக இருந்தார். என் மாமனார் அவரது இளமையில் மிகவும் வசீகரமானவராக இருந்தார். ஒரு நாள் என் மாமனார், பார் மருமகளே, என் விதியில் என்ன எழுதியிருக்கிறது என்றால் நான் என் மருமகளை என் கண்களால் பார்க்கவும் முடியாது, அவளை பார்த்து ஆசீர்வதிக்கவும் முடியாது என்று சொன்னார். நான், மாமா பரவாயில்லை, நீங்கள் இந்த வழியிலும் என்னை ஆசீர்வதிக்கலாம் என்றேன். திருமணத்திற்கு பிறகு சில நாட்கள் இப்படியே கழிந்தன. ஒரு நாள் என் கணவர் சில நாட்களுக்கு நகரத்தில் தங்க வேண்டியிருந்தது. நான் அவரிடம், நீங்கள் என்னை என் பிறந்த வீட்டில் விட்டு விடுங்கள் என்றேன். ஆனால் என் கணவர், நான் உன்னை இந்த நிலையில் பிறந்த வீட்டில் விட முடியாது. ஏனென்றால் இங்கு அப்பா இருக்கிறார். உன்னை தவிர வேறு யார் அவரை கவனிப்பார்கள் என்றார். என் கணவர் சென்று விட்டார். என்னிடம், நான் இல்லாத போது அப்பாவை கவனித்துக் கொள், உன் கையால் அவருக்கு உணவு ஊட்டு மற்றும் அவரது துணிகளையும் மாற்று என்று சொல்லிவிட்டு சென்றார். உணவு கொடுப்பது வரை சரி, ஆனால் துணிகளை மாற்றுவது என்ற பேச்சை கேட்டவுடன் என் மனம் குழப்பமடைந்தது. நான் என் கணவரிடம், துணிகளை மாற்றுவது எனக்கு சரியாக தோன்றவில்லை என்று சொன்னேன். என் கணவர், உனக்கு தெரியும், அப்பாவுக்கு பார்வை இல்லை. உன் பிறந்த வீட்டில் அப்படி நடந்திருந்தால் உன் அப்பாவை கவனித்துக் கொள்ள யாரும் இல்லை என்றால் நீ உன் அப்பாவை கவனித்துக் கொள்வாயா என்றார். நான், நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? அப்படி நடக்க கடவுள் அனுமதிக்க வேண்டாம் என்றேன். என் கணவர், அதனால் தான் நான் சொல்கிறேன், நீ அப்பாவின் எல்லா வேலைகளையும் செய் என்றார்.
கணவர் சென்ற பிறகு என் மாமனார் என்னை மருமகளே மருமகளே என்று குரல் கொடுத்து அழைத்தார். நான் ஓடி அவரது அறைக்கு சென்றேன். என் மாமனார் வேட்டி மற்றும் பனியன் அணிந்து நின்றிருந்தார். அவர் என்னிடம், மகன் சென்று விட்டானா என்று கேட்டார். நான், ஆம், அரை மணி நேரத்திற்கு முன்புதான் கிளம்பினார் என்றேன். அவர், சரி, ஆனால் என் சட்டையை எடுத்துக் கொடு என்றார். சட்டை படுக்கையின் ஓரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. நான் அவரது சட்டையை அவரிடம் கொடுத்தேன். அவர் எப்படியோ சட்டையை அணிந்து கொண்டார். ஆனால் பொத்தான்களை மாற்றி போட்டு கொண்டிருந்தார். நான், விடுங்கள், நான் பொத்தான்களை போடுகிறேன் என்றேன். என் மாமனார் சிரித்து கொண்டிருந்தார். நான் அவருக்கு சட்டையை அணிவித்து முடித்தேன். பிறகு அவர், மருமகளே, என் முடியையும் சீவி விடு என்றார். நான் சீப்பை எடுத்து அவரது முடியை சீவி விட்டேன். என் மாமனார், மருமகளே, உன் கையை என்னிடம் கொடு என்றார். நான், ஏன் மாமா, என்ன ஆச்சு என்றேன். அவர், கொடு என்றார். பயந்து கொண்டே நான் என் கைகளை அவரிடம் கொடுத்தேன். நான் அவர் ஏன் என் கைகளை பிடிக்க விரும்புகிறார் என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். அவர் என் இரு கைகளையும் தன் கைகளில் பிடித்து கொண்டு, உனக்கு மிகவும் நன்றி, நீ எங்கள் வீட்டை மிக நன்றாக பார்த்துக் கொள்கிறாய். உன் இடத்தில் வேறு எந்த பெண் இருந்தாலும் உன்னை போல இந்த குடும்பத்தை கவனித்து இருக்க மாட்டாள் என்றார். என் மாமனார் என் கைகளை மிகவும் இறுக்கமாக பிடித்து கொண்டார். நான் என் கைகளை விடுவிக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவர், மருமகளே, இங்கேயே இரு, இவ்வளவு சீக்கிரம் செல்ல என்ன அவசரம்? நான் உனக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். நான் உன்னை பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும் என்றார். அதன் பிறகு அவர், கடவுள் எனக்கு எந்த மகளையும் தரவில்லை. எனக்கு ஒரு மகள் இருந்திருந்தால் ஒருவேளை அவளும் உன்னை போல எனக்கு சேவை செய்திருக்க மாட்டாள். சாரதாவின் மரணத்திற்கு பிறகு எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் அவள் என் துணைவி, என்னை மிகவும் கவனித்துக் கொண்டாள். அவள் எங்கள் வீட்டில் இருந்த ஒரே பெண். அவள் என் மகனையும் என்னையும் விட்டு சென்று விட்டாள். ஆனால் அதன் பிறகு அனைத்து பொறுப்புகளும் என் மகனின் தோள்களில் விழுந்தது. பிறகு நீ அதை எடுத்துக்கொண்டாய் என்றார். நான், நீங்கள் யாருக்கும் ஒரு சுமை இல்லை, எனக்கு சுத்தமாகவே இல்லை. நான் உங்கள் மகளைப் போல இருக்கிறேன். நீங்கள் என்னை உங்கள் மகளாகவே நினைத்துக் கொள்ளுங்கள் என்றேன். என் பேச்சை கேட்டு அவர் சிரித்து கொண்டே, நீ மிகவும் நல்லவள், என்னை மிகவும் கவனித்துக் கொள்கிறாய் என்றார். ஆனால் அவர் இன்னும் என் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்தார். நான் அவரிடம், மாமா, என் கையை விடுங்கள், நான் சமையலறைக்கு சென்று சமைக்க வேண்டும் என்றேன். என் மாமனார் என் கையை விட்டார். நான் உடனே சமையலறைக்கு சென்றேன். காலம் செல்ல செல்ல என் மாமனாரின் நடவடிக்கைகள் கொஞ்சம் விசித்திரமாக மாறத் தொடங்கின. என் கணவர் 1 அல்லது 2 மாதங்களுக்கு வெளியே சென்றிருந்தார். வேலையின் பருவம் என்பதால் அவர் அங்கேயே தங்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் என் மாமனார் என்னிடம் மிகவும் சாதாரணமாக பழகத் தொடங்கினார். இப்போது அவர் என்னை கூப்பிட்டு, எனக்கு ஒரு சட்டை அணிவித்து விடு, சட்டையின் பொத்தான்களை என்னால் சரியாக போட முடியவில்லை, அல்லது என் தலையில் மசாஜ் செய்து விடு, என் கால்களை அமுக்கி விடு என்று சொல்வார்.
திருமணத்திற்கு முன் என் மாமியார் வீட்டில் என் கணவரும் மாமனாரும் மட்டுமே இருப்பதால் நான் அதிக வேலை செய்ய வேண்டியிருக்காது என்று நான் நினைத்தேன். ஆனால் என் மாமனார் காரணமாக நான் சுழலும் பம்பரமாக மாறிவிட்டேன். நாள் முழுவதும் வேலை மட்டுமே செய்ய வேண்டியிருந்தது. ஓய்வெடுக்க நேரம் கிடைக்கவில்லை. ஒரு நாள் நான் ஓய்வெடுக்க என் அறைக்கு சென்றிருந்தேன். அப்போது திடீரென என் மாமனாரின் அலறல் சத்தம் கேட்டது. அவர் சத்தமாக சிரித்துக் கொண்டிருந்தார். நான் அவரது அறைக்கு சென்றேன். அவர், வா மருமகளே, என் அருகில் உட்கார், பார், மொபைலில் எவ்வளவு நல்ல நகைச்சுவைகள் வருகின்றன என்றார். நான் அவரிடம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருங்கள், நான் ஓய்வெடுக்கப் போகிறேன் என்றேன். என் மாமனார், மருமகளே, ஓய்வு என்பது எப்போதும் இருக்கும், படுக்கையில் படுத்துக்கொள், ஓய்வெடுத்துக் கொண்டே நகைச்சுவைகளையும் கேட்டுக்கொண்டிரு என்றார். அவர் என்னை அவரது படுக்கையில் படுத்துக்கொள்ள சொல்கிறார் என்று நான் ஆச்சரியம் அடைந்தேன். நான் நாள் முழுவதும் வீட்டு வேலைகள் செய்கிறேன், இப்போது ஓய்வெடுத்த பிறகு நான் சமைக்கவும் வேண்டும் என்றேன். என் மாமனார் சிரித்து கொண்டே, என் அருகில் உட்கார்ந்து நகைச்சுவை கேள், உன் உடலும் சரியாகிவிடும் என்றார். நான் வேலையை விட்டு விடுவேனா? வேலைகள் ஒருபோதும் முடிவதில்லை என்றேன். பிறகு நான் அவரது படுக்கையில் சென்று அமர்ந்தேன். சரி சொல்லுங்கள், உங்களுக்கு பசித்தால் என்ன சாப்பிடுவீர்கள் என்றேன். அவர் சிரித்து கொண்டே, நீ என் அருகில் அமர்ந்திரு, அதுவே எனக்கு போதும் என்றார். நான் எழுந்து நின்று, இப்போது என்னை ஏமாற்ற முயற்சி செய்தால் ஜாக்கிரதை என்றேன். என் மாமனார் சிரித்து கொண்டிருந்தார். நான் உடனடியாக என் அறைக்கு சென்று படுத்துக் கொண்டேன். வேலை செய்து செய்து நான் மிகவும் களைப்படைந்து விடுவேன். என் மாமனார் வீட்டு உணவை மட்டுமே சாப்பிடுவார். என் கணவர் அவருக்கு புதிய உணவை மட்டுமே கொடுக்க சொன்னார். சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு நான் சமையலறைக்கு சென்றேன். வெயில் அதிகமாக இருந்ததால் நான் துப்பட்டா அணிந்திருக்கவில்லை. என் மாமனார் தன் அறையில் நாற்காலியில் அமர்ந்திருந்தார். நான் பெருக்கிக் கொண்டிருந்த போது திடீரென அவர் என் பின்னால் நிற்பதை கண்டேன். நான் உங்களுக்கு ஏதாவது தேவையா என்று கேட்டேன். அவர், இல்லை மருமகளே, எனக்கு எதுவும் தேவையில்லை. அறையில் நீதான் இருக்கிறாயா அல்லது வேறு யாராவது இருக்கிறார்களா என்று உணர்ந்து பார்த்தேன் என்றார். நான், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? இந்த வீட்டில் நம்மை தவிர வேறு யாரும் இருப்பதில்லை என்றேன். அவர், சரி பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் தன் படுக்கையில் அமர்ந்தார். இரவில் நான் அவருக்கு உணவளிக்க சென்றேன். உணவு உண்ணும் போது அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார். சில சமயங்களில் என் கையை பிடித்துக் கொள்வார். அவர், உன் கையால் செய்த உணவு மிகவும் சுவையாக இருக்கிறது என்றார். இப்போது மெதுவாக அவரது நடத்தையில் மாற்றம் தெரிந்தது. அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை தொட முயற்சி செய்ததால் நான் அவரிடம் இருந்து விலகத் தொடங்கினேன். அவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் மாமனாரின் நடவடிக்கைகளால் நான் மிகவும் தொந்தரவடைந்து கொண்டிருந்தேன். அவரது நடவடிக்கைகளை பற்றி என் கணவரிடம் எப்படி சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. ஏனென்றால் என் மாமனார் தனக்கு கண் பார்வை இல்லை என்று சொன்னார். என் கணவர் என் பேச்சை நம்ப மாட்டார் என்று எனக்கு உறுதியாக தெரியும்.
ஒரு நாள் இரவு நான் என் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். கதவு திறந்திருந்தது. திடீரென என் கண் விழித்தது. ஏனென்றால் யாரோ என் காலில் கிச்சு கிச்சு மூட்டுவது போல் உணர்ந்தேன். நான் பார்த்த உடனே என் கால்களுக்கு அடியில் இருந்த நிலம் அகன்றது. ஏனென்றால் அது வேறு யாரும் இல்லை, என் மாமனார் தான். நான் உடனடியாக துப்பட்டாவை போட்டு, மாமா, உங்களுக்கு ஏதாவது தேவையா என்று கேட்டேன். அவர் என் கையை பிடித்து, நான் ஒரு பார்வையற்றவன் இல்லை, எல்லாவற்றையும் என்னால் பார்க்க முடியும் என்றார். நான் ஆச்சரியம் அடைந்தேன், பயமும் கொண்டேன். நான், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்றேன். என் மாமனார் உடனடியாக என்னை பிடித்து கொண்டார். நான் என்னை விடுவிக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவர் என் பேச்சை கேட்கவில்லை. நான் கத்த முயற்சி செய்தேன். ஆனால் அவர் என் வாயில் கை வைத்துக் கொண்டார். அதன் பிறகு நடந்தது நடக்கக்கூடாதது. என் மாமனாரிடமிருந்து எனக்கு இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. அவர் கண் பார்வையற்றவர் என்று பொய் சொல்லி அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். அவர் என் மரியாதையை கிழித்து போட்டார். நான் அவரிடம், நீங்கள் எனக்கு நல்லது செய்யவில்லை, உங்களை பற்றி எல்லாவற்றையும் என் கணவரிடம் சொல்வேன் என்றேன். என் மாமனார் சிரித்து கொண்டே, என் மகன் உன் பேச்சை ஒருபோதும் நம்ப மாட்டான். ஏனென்றால் நான் கண் பார்வையற்றவன் என்று அவனுக்கு தெரியும். நீ என் மீது குற்றம் சுமத்தினால் அவன் உன்னையே வீட்டை விட்டு வெளியேற்றி விடுவான் என்றார். நான் மிகவும் பயந்து போனேன். அவர் சொல்வது சரி என்று எனக்கு தோன்றியது. என் கணவர் என் பேச்சை ஒருபோதும் நம்ப மாட்டார். ஆனால் என் மாமனார் செய்தது எனக்கு மிகவும் ஆபத்தானது. நான் முற்றிலும் உதவியற்றவளாகி தரையில் அமர்ந்து சத்தமாக அழத் தொடங்கினேன். என் மாமனார், நீ மிகவும் அழகாக இருப்பதால் என் பார்வை உன் மீது முதல் நாளில் இருந்தே இருந்தது என்றார். நான், நீங்கள் எனக்கு ஏன் இப்படி செய்தீர்கள் என்றேன். அவர் விளக்கினார். நான் கடுமையாக உழைத்து என் மகனை வளர்த்தேன். அவன் நகரத்திற்கு சென்றதிலிருந்து என் மீது கவனம் செலுத்துவதை நிறுத்திவிட்டான். பிறகு நான் ஒரு திட்டம் போட்டேன். என் மகனின் கவனத்தை என் பக்கம் திருப்ப நான் பார்வையற்றவனாக நடிக்க வேண்டும். நான் என் மகனிடம் பொய் சொன்னேன். அவனும் அதை நம்பினான். அவன் திருமணம் செய்து உன்னை வீட்டிற்கு அழைத்து வந்தபோது என் பார்வை உன் மீது இருந்தது. நான் உதவியற்றவளாகி இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் ஒருவேளை என் அதிர்ஷ்டம் நன்றாக இருந்திருக்கலாம். என் கணவர் வாசலில் நின்று எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்தார். உண்மையில் நவம்பர் 26 என் பிறந்த நாள். என் கணவர் எனக்கு ஒரு ஆச்சரியம் கொடுக்க விரும்பினார். அவர் 25ஆம் தேதி இரவே நகரத்தில் இருந்து வீட்டிற்கு வந்துவிட்டார். அவர் கதவு திறந்திருப்பதை கண்டு உள்ளே வந்து எல்லாவற்றையும் கேட்டார். இதை கண்டு என் கணவர் தன் தந்தையை மிகவும் அடித்து அவருடன் இருந்த அனைத்து உறவுகளையும் முடித்து கொண்டார். பிறகு அவர் என்னை தன்னுடன் நகரத்திற்கு அழைத்து சென்றார். அவர் தன் தந்தையின் சார்பில் என்னிடம் மன்னிப்பு கேட்டார். இப்போது நான் என் கணவருடன் நகரத்திலேயே வசிக்கிறேன். என் கணவர் தன் தந்தையுடன் அனைத்து தொடர்புகளையும் துண்டித்துக் கொண்டார். நன்றி.